දිවයිනේ පහුගිය දිනවල සිට දැනට
நாட்டில் தற்போது மழைவீழ்ச்சி அதிகரிப்பதற்கு பிரதான காரணம் நாட்டை அண்மித்த மட்டக்களப்பிலிருந்து இருநூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காற்றழுத்த மண்டலமாகும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி இன்னும் பன்னிரண்டு மணித்தியாலங்களில் இது ஆழமான காற்றழுத்த மண்டலமாக மாறும். எனவே மழைவீழ்ச்சியை எடுத்துக்கொண்டால் வடமேல் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. இதற்கு மேலதிகமாக வடமாகாணம், மேல் சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் ஊவா மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யலாம். ஏனைய பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் அளவில் மழைவீழ்ச்சி பதிவாகலாம். இந்த நிலைமையை அடிப்படையாக வைத்து நாட்டின் சகல பகுதிகளிலும் வானம் மேகக்கூட்டம் நிறைந்து இருண்டதாக காணப்படும். இந்த மழையுடன் பலத்த காற்றுக்கான சாத்தியம் உள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களில் காற்றானது மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். நாட்டை சூழவுள்ள கடல் பகுதியில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளோம். இந்த மண்டலம் வடக்கு நோக்கி பயணிக்கிறது, வடமேல் திசைக்கு அண்மித்து பயணிக்கிறது. நாளை மழை பெய்யும். இருபத்தி ஒன்பதாம் தேதி நாட்டின் தென்பகுதியில் ஓரளவு மழைவீழ்ச்சி குறைவடையும். முப்பதாம் தேதியாகும் போது இந்த மண்டலம் இந்திய கரையை நோக்கி பயணிக்கும்.
ඉන්දියාවේ වෙරළබඩ තීරයෙන් ඉන්දියාවට ඇතුල් වෙන්නේ.
எழுபத்து மூன்று பிரதான குளங்களில் முப்பத்து நான்கு குளங்கள் வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றது. மத்திய தர குளங்களில் முப்பது குளங்கள் வான் பாய ஆரம்பித்துள்ளதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ගංවතුරට වට වී සිටින පුද්ගලයින් සඳහා
வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டு தற்காலிக இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் தேவையான சமைத்த உணவுகள், வைத்திய சேவைகள் வழங்கப்படுவதோடு அனர்த்தங்களுக்கு முகங்கொடுத்துள்ளவர்களை மீட்க முப்படையினர், போலீசார், அனர்த்த முகாமைத்து நிலையம் ஆகியன கடுமையாக செயல்பட்டு வருகின்றன. உரிய நிறுவனங்களால் விடுக்கப்படும் அறிவித்தல்கள் தொடர்பில் மக்கள் கவனம் செலுத்தி செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
අනුගමනය කළා අපේ මේ ක්‍රියා ක්‍රියාදාමයන්ට දායක වෙන්න.